Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான Desert recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிஷ்ஷு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. அகர் அகர் சேர்த்து செய்ய போகிறோம். அகர் அகர் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானது. கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இந்த டிஷ் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பத்து கிராம் அளவுக்கு அகர் அகர் எடுத்திருக்கேன். இதை ஒரு கப் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அந்த டைமில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் முக்கால் லிட்டர் அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதாக இருந்தாலும் ஓகே. முக்கால் லிட்டர் சேர்த்திக்கோங்க. இந்த பால் நல்லா சூடாகிட்டு இருக்கட்டும். இந்த பால் கொதிச்சுட்டு இருக்கிற டைமில் நம்ம கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். முக்கால் லிட்டர் பாலுக்கு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர். இந்த கஸ்டர்ட் பவுடரை தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றியும் கரைச்சிக்கலாம், இல்லைன்னா பால் ஊற்றி கூட கரைச்சிக்கலாம். இது கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது கொதிச்சிட்ருக்கிற பாலில் இந்த கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸ் பண்ணோம்ல, அதை ஊற்றிடுங்க. ஊற்றி உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, இல்லைன்னா கட்டி ஆயிரும். நல்லா கொதி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொதி வந்ததுக்கு அப்புறமேலு நம்ம கட்டி படாது. இதை இன்னொரு அடுப்பில் மாற்றி வச்சுக்கலாம். அது கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ நம்ம சைனா கிராஸ் ரெடி பண்ணிடலாம். இந்த அகர் அகருக்கு சைனா கிராஸ்னு ஒரு பேர் இருக்குது, கடல் பாசின்னு சொல்லுவாங்க. இது நல்லா கொதிச்சு நல்லா கரைஞ்சிரும். அகர் அகர் எல்லாமே தண்ணியில் நல்லா கரைஞ்சிரும். அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. பாருங்கள், இந்த அளவு நல்லா கரைஞ்சி வந்ததுக்கு அப்புறமேலு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர்ற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வேறு எந்த ஃப்ளேவரும் சேர்த்தக்கூடாது. சர்க்கரை நம்ம இந்த அகர் அகர் கூடயும் சேர்த்தலாம், இல்லைன்னா பாலில் கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இது கூட சேர்த்தி மிக்ஸ் பண்ணிவிட்டு பாலில் வடிகட்டிக்குவேன், அதனால இதில் சேர்த்துனது. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை அப்படியே எடுத்து பக்கத்து அடுப்பில் மாற்றி வச்சுக்கோங்க. இது கொதிச்சுட்டே இருக்கணும், இல்லைன்னா கெட்டி ஆயிரும். இப்போ நம்ம பால் கொதிச்சுட்டு இருந்துச்சுல்ல, அதில் கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்திக்கலாம். வெனிலா கஸ்டர்ட் தான் யூஸ் பண்ணேன், இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ளேவர் எக்ஸ்ட்ரா வேணுங்கிறதுனால வெனிலா எசன்ஸ் கால் டீஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேலு கொதிச்சிட்ருக்கிற அகர் அகரை இதில் வடிகட்டிக்கலாம். சில்வர் வடிகட்டி வச்சு இதில் வடிகட்டிக்கோங்க. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க, மெல்ட் ஆயிரும். ஃபுல்லாகவே இதில் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டினதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்துச்சுன்னா போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆஃப் பண்ணதுக்கப்புறம் எந்த ட்ரேயில் நம்ம செட் பண்ண போகிறோமோ அதில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் இந்த பாக்ஸில் நான் ஊற்றிக்கிறேன். அது மீதி இருக்கிறத பிளேட்டில் ஊற்றி நான் செட் பண்ணிக்குவேன். ஒரு பாதி அளவுக்கு ஆறி வரட்டும். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி டியூட்டி ஃப்ரூட்டி மூணு கலர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது மேலே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இல்லைன்னா வேண்டாம் விட்டுருங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும்னு நான் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கோங்க. இது எல்லாமே சேர்த்துனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா செட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி லைட்டாக நாலு பக்கமும் எடுத்து விடுங்க. எடுத்து விட்டு அன்மோல்டு பண்ணிக்கலாம். சூப்பரான கஸ்டர்ட் அகர் அகர் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டெக்ஸ்சரில் தான் இருக்கணும், ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, நல்லா இருக்காது. இந்த மாதிரி இருந்தால் தான் சாஃப்டாக இருக்கும். இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.